புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய பதிவை வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்று நாம் சிந்திக்க இருக்கும் நாயனார் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். இவர் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்த பல்லவ மன்னர் குலத்தில் தோன்றியவர். காடவர் என்பது பல்லவர்களோட சிறப்பு பெயர். கோன் என்றால் அரசன், ஐ என்றால் இறைவனை குறிக்கும், அடிகள் என்றால் அடிமையானவர் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பல்லவர் அரசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பஞ்சபாத சிம்ம பல்லவர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் இவருக்கு உண்டு. இவரோட ஆட்சி காலத்துல மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே குறைவில்லாமல் நிறைவா கிடைச்சிருக்கு. நாட்டில் செல்வ செழிப்பு நிறைந்து விளங்கியிருக்கு. தர்மத்துல, ஒழுக்கத்துல, நேர்மையில, பக்தியில பணிவோடு விளங்கக்கூடிய மக்கள் தான் இருந்திருக்காங்க. எந்த விதத்திலுமே பகைவர்கள் கூட இவரோட ராஜ்யத்தை நெருங்க முடியாதபடி திறம்பட ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை நினைச்சாலே பகைவர்கள் பயம் கொள்ற அளவுக்கு வீரமிக்கவர். தமிழ்மொழி, வடமொழி இரண்டிலுமே சிறந்த புலமை பெற்றவர். பல்கலை வித்தகர் அப்படின்னு சொல்ற மாதிரி பல கலைகளிலும் தேர்ந்தவர். வேதம், புராணம், இதிகாசம் எல்லாத்திலுமே வல்லவர் அப்படின்றதுனால ஒரு நல்ல கலை ரசிகராகவும் கலைஞராகவும் இருந்தாரு அப்படின்னு சேக்கிழாரு ரொம்ப அழகா சொல்றாரு. இது வரைக்கும் நம்ம பார்த்த நாயன்மார்கள் அனைவருமே சிவபெருமான் மேலையும் சிவனடியார்கள் மேலையும் அன்பும் பக்தியும் கொண்டு அவங்களுக்கு சேவை செய்வதையே ஒரு பக்தி கொள்கையா வச்சிருந்தாங்க இல்லையா? இப்போ ஐயடிகள் காடவர்கோன் எந்த மாதிரி பக்தி கொள்கை வச்சிருந்தாருன்னு நம்ம பார்க்கலாம். இவர் வாழ்ந்தது ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. இவரோட நாட்டு மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, பகைவரால இவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்கள்ல இருந்து மந்திரி வரைக்கும் அனைவருமே ராஜாவோட அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான். இவர் மேல ரொம்ப அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழல்ல நம்ம இருந்திருந்தோம்னா எப்படி இருந்திருப்போம்? எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ராஜ வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணும் அப்படின்னு தானே தோணும். பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வரும்போது மட்டும்தான் இறை சிந்தனை அப்படின்ற ஒரு விஷயமே நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆனா இவருக்கு அப்படி இல்லை. இறை சிந்தனை அதிகமாகவே இருந்தது. நல்ல மக்கள், வளமான ராஜ்யம் எல்லாமே இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குதானே அப்படின்னு அவருக்கு ஒரு நாள் தோணிருக்கு. இறை சிந்தனை அதிகமானதும் அவரால் அரசாட்சி செய்ய முடியல. அவரோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கோயில்கள் அது எல்லாத்தையும் நேர்ல போய் இறைவனை பார்க்கணும், வழிபடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு.
அதுக்கு நான் பண்ணணும் அப்படின்னா இந்த அரச வாழ்க்கையில என்ன நான் பந்தப்படுத்திக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. முழுசா தன்னை பக்தியில ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. மந்திரியிடமும் மத்தவங்க கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாரு. அனைவருமே ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்னா இவர் மிகவும் இளவயது ராஜா தான். ஆட்சியிலும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட இந்த முடிவை அவர் எடுத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மள பலருக்கு கூட அது சரிதான் அப்படின்னு தோணுது இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு கூட அந்த சிந்தனை தான் இருக்கு. இறைவனை கும்பிடணும், கோவிலுக்கு போகணும், கோவில் கோவிலா போய் பார்க்கணும் அவரை அப்படின்னாலே இந்த சின்ன வயசுலயா, இதுக்கு இப்ப என்ன அவசரம், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குல்ல, அப்ப பாத்துக்கலாம் அப்படிதானே நம்ம நினைக்கிறோம். ஆனா ஐயடிகள் காடவர்கோன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தெம்பு இருக்கும்போது போகத்தை அனுபவிச்சுட்டு தளர்ந்த பின்னாடி பக்தி பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? இன்னைக்கோ நாளைக்கோ மரணம் காத்திருக்கும் போது பக்தி பண்ணி என்ன பிரயோஜனம்? இளமையில் மட்டுமே பக்தியில ஈடுபடும் போது முழுமையாக இறைவனை அனுபவிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண அப்படின்றது ஔவையாரோட வாக்கு. உள்ளுக்குள்ள இதயத்திற்குள்ள சாமியை காணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. வெளியில இறைவனை பார்த்து சஞ்சாரம் செய்த பிறகு உள்ளுக்குள் அமர்ந்து ஞானத்தால் அவரை உணர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது எப்படின்னா, மாடு எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய புல்லை போயிட்டு மேய்ஞ்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்து உள்ள இருக்கிறத வெளியில எடுத்து மெதுவா அசை போடுறதை நம்ம பாக்குறோம்ல, அந்த மாதிரி தான். தெம்பு இருக்கும்போது எல்லா கோவில்லையும் போய் சாமி தரிசனம் பண்ணிடணும், சாமியை பாடணும். பின்பு ஒரு இடத்துல இருந்து அவரை நினைச்சு தியானம் பண்ணி அவரோட திருவடி அடையணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால இந்த அரசாங்கம், அரச பதவி எல்லாமே அவருக்கு இடைஞ்சலா நினைக்கிறாரு. அவரோட மகனுக்கு பட்டாபிஷேகம் கட்டிவிட்டு அவரும் அவரோட வளமான வாழ்க்கையில இருந்து துறவரம் பூள்றாரு. இப்போ இருக்கிற இந்த அரச பதவியை விட பெரிய பதவிக்கு போக போறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா எல்லார்கிட்டையும் சொல்றாரு. சிவபெருமான் திருநாமத்தை சொல்லி பிச்சை எடுத்து சாப்பிடும் அந்த சுகம் அரண்மனையில் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. துறவரத்திற்கு விரக்தி தேவையில்லை அப்படின்னு நினைச்சு சௌக்கியமான வாழ்க்கையில இருந்து கிளம்புறாரு. உடனே எளிமையான தொண்டராதான் மாறி போறாரு. தல யாத்திரை மேற்கொள்றார். இப்போ நம்மள பலருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு. பலவிதமான சந்தேகங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, எங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய இறைவனை எதுக்கு நம்ம கோவில்ல போய் பார்க்கணும், அதுவும் கோவில் கோவிலா எதுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு தோணுது இல்லையா? எங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இறைவனோட தெய்வீக தன்மை எந்த இடத்துல நிறைஞ்சு இருக்கோ அந்த இடத்துல நாம வழிபாடு பண்ணும்போது மட்டும்தான் நம்மளோட வினைகள் அனைத்துமே பொசுங்கி சாம்பலாகி போகும் அப்படின்றது உண்மை.
இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சூரியகாந்த கண்ணாடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த கண்ணாடிக்கு கீழே ஒரு துணியையோ இல்லை ஒரு பஞ்சையோ நம்ம வைக்கும்போது அது எரிஞ்சு சாம்பலா போயிடுது. ஆனா அதே சூரியனுக்கு கீழே அந்த பஞ்சோ துணியோ இருக்கும்போது அது எரிஞ்சு போறது கிடையாது. அப்போ சூரியனுக்கு இல்லாத ஆற்றல் அந்த சூரியகாந்த கண்ணாடிக்கு எப்படி வந்தது? சூரிய கதிர்கள் எல்லாத்தையுமே ஈர்த்து சேர்த்து மொத்தமா ஒரு இடத்துல குவித்து தர்றதுனால மட்டும்தானே அந்த இடத்துல அந்த வெப்பம் அதிகமாக கிடைக்குது. அது போலதான் இறைவன் உலகம் முழுக்கும் பரவி இருந்தாலும் எந்திர மந்திர சக்திகளால் ஸ்தாபனமான கருவறை இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் அதிகமான அந்த தெய்வீக ஆற்றல், தெய்வீக அலைகள் வந்து நிறைஞ்சிருக்கும். அங்கு போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வினைகள் எரிந்து சாம்பலாகும். சரி, கோவில் கோவிலா எதுக்கு போகணும் அப்படின்ற ஒரு டவுட் வருது இல்லையா? இப்போ ஒரு ஒரு இடத்துலயுமே இறைவன் ஒரு ஒரு ரூபத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம அங்க போனாதானே அதை அனுபவிக்க முடியும். அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மை அங்க போனா மட்டும்தான் நம்மளால உணர முடியும். இப்ப நம்ம வீட்டிலேயே எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது அதுக்குன்னு சிறப்பா இருக்கிற ஒரு இடத்துக்கு போனால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த விஷயத்தை அனுபவிச்சு உணர முடியும். அப்படின்றதுனால தானே நம்ம நிறைய இடங்களுக்கு போறோம். அது மாதிரி தான் இதுவும். ஐயடிகள் காடவர்கோன் அவரும் இவர் ஒவ்வொரு கஷேத்திரமா போயிட்டு அங்க வந்து ஒரு ஒரு பாடலை இறைவன் மேல வந்து பாடுறாரு. இவரோட பாடல்கள் அனைத்திலுமே என்ன கருத்து இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கை நிலையற்றது, நிலையானது சிவ தியானம் மட்டும்தான் அப்படின்ற ஒரே கருத்தை தான் வலியுறுத்துவாரு. நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் நமக்கு கிடைச்சது வெறும் இருபத்தி நாலு வெண்பாக்கள் மட்டும்தான். இவை அனைத்துமே கஷேத்திர வெண்பா அப்படின்னு அழைக்கப்படுது. இவர் பாடல் பாடுறதோட மட்டும் இல்லாம உடலாலும் பல சிவ கைங்கரியங்கள் எல்லா இடத்துலயுமே பண்ணியிருக்காரு அப்படின்றதுதான் உண்மை. இப்படி இதை செய்து கொண்டே இறைவனடி சேர்ந்தார் அப்படின்றது தான் இவரோட வரலாறு. நிலைத்தன்மையை உணர்ந்து நிலையாமையை விட்டு சென்றவர். எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு வாயால மட்டும் சொல்லாம வாழ்ந்து காட்டிய நாயனார் தான் இவர். இந்த நாயனாரோட குருபூஜை ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. மற்றும் ஒரு நாயனாரை நாம் அடுத்த வாரம் சிந்திக்கலாம். இப்ப ஐயடிகள் காடவர்கோன் வரலாறு மூலமா இந்த கலியுகத்துக்கு நம்ம குருஜி என்ன செய்தி கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனந்தம் ஆத்மானந்தம் புவி வாழ்த்த வாழ்.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஐயடிகள் காடவர்கோன் நாயன்மாருடைய வரலாறு. இந்த வரலாற்று பதிவில் நம்ம கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயடிகள் காடவர்கோன் அப்படிங்கிறவர் இறை சிந்தனையில் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதை எப்போ எடுத்தார் அப்படின்ற ஒரு பதிவு இல்லை அப்படின்னாலும் இது அவருக்கு வந்து ஒரு கல்யாணமான புதுசுலேயோ இல்லை அதுக்கப்புறமோ வந்திருக்கலாம். அவர் அப்போவே வந்து எல்லாத்தையும் விடுத்து வெளியில் வரல. அதுக்கு மாறாக தன்னுடைய மகன் வந்து தயாராகிற வரைக்கும் காத்திருந்து தன்னுடைய பொறுப்புகளை வந்து அவருக்கு கொடுத்துட்டு, தன்னுடைய மகன்கிட்ட கொடுத்துட்டு இவர் வந்து இறை சிந்தனைக்கு வரார். இதில் கலியுக மக்களுக்கு என்ன செய்தி வருது அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்ப சூழ்நிலையில் இருக்காங்க, திடீர்னு வந்து ஆன்மீகம் அப்படின்னா அந்த குடும்பமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது நிறைய பேர் பயந்தும் பண்ணுறாங்க. உண்மையான பக்தி இல்லாமல் பயத்துலேயும் வந்து அந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியலன்ற ஒரு ப பயத்தை வந்து பக்தின்னு சொல்லியும் பண்ணுறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அது வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் வந்து இதில் அவர் உணர்த்துறது. ஸோ ஐயடிகள் காடவர்கோன் நாயன்மார் தன்னுடைய பொறுப்புகளை இன்னொருத்தர்கிட்ட, தன் மகன்கிட்ட கொடுத்துட்டு தான் வந்து இறை தேடலில் இறங்குறார். அதே மாதிரி ஆன்மீக தேடலில் இறங்குறவங்க குடும்பத்தில் இருந்தே ஆன்மீக தேடல் பண்ணலாம். இல்லை முழுசாக நாங்கள் இறங்கணும் அப்படின்னா உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு தான் வரணும். பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு ஆன்மீகம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இதில் நமக்கு வர செய்தி. அதே மாதிரி ஈசன் ஏன் இவருக்கு காட்சி கொடுக்கல அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஈசன் இவருக்கு ஏன் காட்சி கொடுக்கல, அசிரீதியாகவும் சொல்லலை அப்படின்னா, எப்போ இவர் வந்து தன்னுடைய அதாவது அந்த ராஜ பதவி, ராஜபோக பதவி, ராஜபோக வாழ்க்கையெல்லாம் விடுத்து பிச்சை எடுக்கிறதுக்கு வரார். அதாவது தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு ஈசனுடைய அடி தேடி வராரோ அப்போவே இவர் வந்து ஈசனாக பாவிக்கப்படுறார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா சிவனுக்கு பிச்சாண்டவர் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது, அவர் பிச்சை எடுத்தும் சாப்பிட்ருக்கிறார். அதே மாதிரி இவர் தன்னுடைய ராஜபோக வாழ்க்கையை விட்டு சிவனை மாதிரி சிவன் மாதிரி பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு தயாராகி வராரு, அதை செய்யவும் செய்கிறார். அந்த இடத்துலயே இவர் வந்து சிவபதவி அடைகிறார். சரிங்களா? ஏன்னா மற்ற நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சொத்துக்களை இழக்கிறாங்க, இல்லை அவங்க வச்சிருந்ததை இழக்கிறாங்க அந்த மாதிரி. ஆனால் இவர் வந்து ஒரே செகண்டில் ஒரு நொடியில் இந்த முடிவு எடுத்துட்டு வெளியில் வந்துடுறார். அந்த இடத்துலயே இவருக்கு வந்து சிவபதவி அப்படிங்கிறது வந்து ஊர்ஜிதமாகுது. சிவனுக்கே சிவன் காட்சி கொடுக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா இவரே சிவன் பதவி அடைகிறாரு அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. அப்புறம் சிவன் எப்படி காட்சி கொடுப்பார், சிவன் எப்படி வந்து அசரீதியாக சொல்லுவார், இது எதுவுமே நடக்காது. ஏன்னா இவரே வந்து இங்கே சிவனாக நிற்கிறார். இதுதான் வந்து சிவன் இவருக்கு காட்சி கொடுக்காததுக்கான காரணம். நன்றி, வணக்கம். புய்வாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மா.